காரமடை ரங்கநாதன் கோயில் இது வந்து ஒரு புகழ்பெற்ற வைணவ திருக்கோயில், அதாவது பெருமாள் கோயில். கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் போகிற வழியில் மேட்டுப்பாளையத்துக்கு முன்னால் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாலே இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்குது. வேறு எந்த பெருமாள் கோயிலுக்கும் இல்லாத ஒரு சிறப்பான விஷயம் இந்த கோயிலில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரங்கநாதர் கோயிலுக்கு முன்னாடி வந்து நிறைய மனிதர்கள் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. மஞ்சள் கலரில் வந்து வேஷ்டி, அதுக்கப்புறம் மஞ்சள் கலர் தலப்பா கட்டிட்டு இருக்காங்க. இவங்களை வந்து தாசர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து பரம்பரை பரம்பரையாக காரமடை ரங்கநாத பெருமாளுக்கு சேவை செய்கிறாங்க. இங்கே வர பக்தர்கள் வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இவங்களுக்கு வந்து தானங்கள் பண்ணுறாங்க. அரிசி, தானியம், அப்புறம் காய்கறி இதெல்லாம் வந்து இவங்களுக்கு முன்னால் வந்து வாழை இலை விரித்து அதில் வந்து தானமாக இவங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த தாசர்களும் இந்த பக்தர்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பக்தர்கள் வந்து கோயிலுக்குள்ளே போய் ரங்கநாதரை தரிசனம் பண்ணுறாங்க. இது வந்து காலங்காலமாக இந்த காரமடை ரங்கநாதர் கோயிலில் கடைபிடிக்கிற ஒரு முக்கியமான சம்பிரதாயமாக கருதப்படுது. காரமடை ரங்கநாதரோட இன்னொரு சிறப்பான அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காரமடை ரங்கநாதருக்கு வந்து மூலவருக்கு வந்து சிலை கிடையாது, அதாவது உருவம் கிடையாது. நிறைய பெருமாள் கோயில்களில் வந்து ரங்கநாதரை சயன கோலத்தில் நாம் தரிசனம் பண்ணியிருப்போம், அல்லது பெருமாளை வந்து நின்ற கோலத்துலையும் நம்ம தரிசனம் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த காரமடை ரங்கநாதர் கோயிலில் மூலவருக்கு வந்து சிலைகள் கிடையாது, அதாவது உருவ வழிபாடு கிடையாது. இங்கே வந்து ஒரு சுயம்பு மூர்த்தியாக ஒரு பாறை இருக்குது. அந்த பாறையில் ரங்கநாதருடைய முகம் மட்டும் தெளிவாக பதிஞ்சு இருக்குது. இந்த பாறை வந்து பூமியிலேருந்து சுயம்பு மூர்த்தியாக வெளியே வந்ததாக சொல்கிறாங்க. இந்த இந்த பாறையை தான் காரமடை ரங்கநாதர் கோயில் மூலவர் சன்னதியில் நாம் தரிசனம் பண்ண முடியும்.